சரி, இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளம் எப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் பத்து சென்ட் இருக்குது. அவருக்கு வந்து ரோட்டு மேலே முப்பது முப்பத்தி ஆறு அடியும் நீளத்தில் நூற்றி இருபது அடியும் இருக்குன்னு வைங்களேன். அவர் என்ன பண்ணுவார், ரோட்டிலேருந்து ஒரு பாதை, ஒரு நாலு அடி பாதையை போட்டோ, நாலோ ஆறு அடி பாதையை போட்டோ உள்ளே ஒன் ரெண்டு பையனுக்கு கொடுக்குறாரு. அப்போது அதை வந்து பாதைன்னு காமிக்காமல் பத்திரம் போடுறது சாத்தியமா? ரெண்டாவது, பாதைன்னு போட்டால் தான் இபி கனெக்ஷன் கொடுப்பாங்க, பாதைன்னு போட்டால் தான் நாளைக்கு வீடு கட்ட முடியும். அதனால் இதெல்லாம் லே அவுட்டுன்னு சொல்கிறாங்க. இது இது வந்து அறிவுக்கு உகந்ததாக இல்லை. இதை வந்து ஒரு லே அவுட்டுன்னு எடுத்துகிட்டு சார் பதிவாளர் வந்து பதியை மறுக்கிறேங்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? இது நம்ம அமைப்பில் சொல்லி போட சொல்லுங்கள். முக்கியமாக அந்த காயல்பட்டினம் ஆஃபீஸில் சா அந்த சார் பதிவாளருக்கு விவரங்களே தெரியலை. அதாவது ஒரு D R office, D R meeting meeting மாதம் மாதம் போடுறாங்க. ஒரு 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 நடுநிலைத்தன்மையோட அறிவை பயன்படுத்தி யோசித்து எது போடலாம், எது போடக்கூடாது, எது டுவெண்ட்டி டூ ஏல வருது அப்படிங்கிறத தெளிவாக தெரியணும் இல்லையா? அந்த சீட்டில் உட்கார்றவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சும்மா எனக்கு அதை தெரியாது, இதை தெரியாது, நான் அதை போட மாட்டேன், இதை போட மாட்டேன்னா அதனால் பாதிக்கப்படுறது மக்கள். அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கு மாதம் பார்த்தா சம்பளம் வந்துகிட்டே இருக்குது. அது நம்ம வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் பாதிக்கப்படுறது மக்கள், தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாமல் போகுது. இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வருது. கொஞ்சம் அதை என்னன்னு கேளுங்க.